வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் செங்குந்தர் பெரிய தெருவில் அருள் தரும் வடக்குவாய் செல்வி முத்தாரம்மன் அருள் தரும் பேச்சியம்மன் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நான்கு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஆறு மணிக்கு தீர்த்தம் குடம் வீதி உலா வருதல், எட்டு மணிக்கு பால் குடம் எடுத்து வீதி உலா வருதல், ஒன்பது மணிக்கு கும்ப பூஜை, துர்கா சூக்த ஹோமம், பூர்ணாகுதி, நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை, மாலை ஆறு மணிக்கு மேல் அருள்மிகு வடக்குவாய் செல்வி முத்தாரம்மன் மூலஸ்தானம் முதல் கரகம், பூச்சட்டி, முளைப்பாரி மற்றும் அருள்மிகு இரட்டை விநாயகர் திருக்கோவில் பஜனை குழுவினர் கோலாட்டு வீதி உலா வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் பொங்கலிடுதல் வைபவம் மற்றும் சிறப்பு அலங்கார தீபாராதனை, இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் படைப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தலைவர் எஸ் சுதர்ஷன், செயலாளர் வி எம் ஆனந்த், பொருளாளர் எஸ் பாலசுப்ரமணியன் மற்றும் கொடை விழா கமிட்டியாளர்கள் சட்ட ஆலோசகர் பி ராமவேலன், மனோகர் மற்றும் செங்குந்தர் இளைஞரணி செய்திருந்தார்கள்.
கணபதே நமக ஆவாக்கிய ஆவாகனே தாபனே தனிதானே தனிரோதன திக்பந்தனே அபகுண்டன தேனோ தத்தா சர்வோபதாரகிதம் பூஜ்ய ஓ சுமுகாய நமக ஏகதந்தாய நமக கபிலாய நமக கிதகர்ணகாய நமக லம்போதராய நமக விகடாய நமக விக்னநாதாய நமக விநாயகாய நமக பூபரதேவதே நமக கடாதத்தாய நமக பாலச்சந்திராய நமக கஜானனாய நமக வக்ரதண்டாய நமக துர்பகர்ண பக்தானந்த தேவம பதோக தம கமாவ கதீபனந்த திதோகிதா தீபம் தர்டயாமி பூர்வசமகா கதலீபலம் நைவேூர நீராஞ்சனம் தர்டயாமி ஆதிபோத்யாக தேவாத தசமாந்தர தாரணே கண்டபா பிராணகாண்டாய பிரச்சோதயாதே மகாகணபதே நமः. திவ்யமங்கல.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.